வணக்கங்க, வாழ்க வளமுடன். ஒரு மனிதனோட சாதகத்தில், ராசியில், லக்கணத்தில் சந்திரன் இருக்கிறதுக்கு சரம் சிரம் உபயம் அப்படின்னு ஒரு ராசி. அப்போ சரத்தில் இருந்தால் கிரகம் இருந்தால் என்ன, சிரத்தில் இருந்தால் என்ன, உபயத்தில் என்ன இருந்தால் என்ன அப்படின்னு ஒரு கணக்கு இருக்குது. காலபுருஷனத்துலேருந்து நான் கணக்கெடுத்து சொல்லிட்டு வரேன். பன்னெண்டு பாவம் நான் சொல்லலாம் சொல்ல போகிறேன். காலபுருஷன் பா காலபுருஷன் சொல்லக்கூடியது வந்து காலபுருஷன், அதாவது மேச ராசி, உங்கள் லக்கணம் எதாக இருந்தாலும் அதுக்கு நம்ம கம்பல் பண்ணிக்கலாம். பார்த்துங்க. அப்போ காலபுருஷனில் வந்து அஸ்வினி நட்சத்திரம், பரணி நட்சத்திரம், கிருத்தி நட்சத்திரம். ரிஷபத்தில் கிருச்சி கிருத்தி நட்சத்திரம், ரோகிணி நட்சத்திரம் தான் சந்திரபகவான் உச்சம் பெறுவார். மிருகசீரிடம் செவ்வாயோட நட்சத்திரம். மிதுன, இப்போ வந்து மிதுன ராசி மிதுன லக்கணத்தை பற்றி நான் உங்களுக்கு விளக்கம் சொல்கிறேன். அங்கே மிருகசீரிடம், திருவாதிரை, புனர்பூஷம். இப்போ பாருங்கள், செவ்வாயோட நட்சத்திரம், ராகுவோட நட்சத்திரம், குருவோட நட்சத்திரம் மிதுனத்தில் இருக்குது. அது உபயராசி. உபயராசிக்காரங்க பாருங்கள், உபயராசி உபகல உபய லக்கணத்துக்காரங்க யாராக இருந்தாலும் அங்கே ஒரு கிரகம் இருந்து வெளிநாடு, அதாவது ஒரு கிரகம் இருந்து திசை நடத்தினா அமெரிக்கா மேலேயே ஒரு எண்ணம் இருக்குங்க. America, foreign, America, America, America. அந்த மூளை எங்குங்க? அந்த மூளை அந்த மூளை பாருங்கள். சந்திரன் எந்த மூலையில் இருப்பார்? இப்போ ஒம்பது நவக்கிரகம் இருக்குது. கோயிலில் போய் பாருங்கள், சிவன் கோயிலில். பொதுவாக சொல்லப்போனால் நம்ம கரூர் மகுடீஸ்வரன், சௌந்தரநாயகி, அலங்காரவள்ளி தாயார், அங்கே பாருங்கள் ஒம்பது நவக்கிரகம் இருக்குது. அப்போ அதாவது சந்திரபகவான் தென்கிழக்கு, அந்த தென்கிழக்கில் பார்த்திங்கன்னா சந்திரபகவான் கடல், அப்போ நீர். அவங்களாம் பார்த்திங்கன்னா அமெரிக்கா போகிற எண்ணமே தான் அவங்களுக்கு உருவாகும். மிதுன மிதுன ராசிக்காரங்க, மிதுன லக்கணத்துக்காரங்க, அது வந்து உபய ராசி. இந்த உபய ராசிங்கிறது நாலு நாலு மூலையில் வரும் உபயம். உபயங்கிறது வந்து என்ன? மிதுனம், கன்னி, த தனுசு, மீனம், அது உபயமாக வரும். அந்த உபய ராசிக்காரங்க யாருமே காற்று ராசி, என்ஜாயாக இருப்பாங்க, ஜாலியாக இருப்பாங்க, மனசில் ஒன்றுமே வச்சுக்க மாட்டாங்க, வெகுளித்தனமாக பேசுவாங்க. புதன் வீடுங்க, நகைச்சுவையாக பேசுவாங்க. நகைச்சுவையாக உள்ள நபர் தான் வந்து அந்த உபயம். மிதுனம் அப்போ காற்று ராசி. எந்தெந்த வீட்டில் என்ன சாம்பார், ரசம், குழம்பு வச்சுக்கிறாங்கன்னு அவங்களுக்கு ஸ்மெல்லிலே தெரியுங்க. அந்த காட்டிலே அவங்க பிடிச்சிருவாங்க. இங்கே மல்லிப்பூ வாசம் அடிக்குது, இங்கே செவந்திப்பூ வாசம் அடிக்குது, இங்கே வந்து சுருட்டு வாடை அடிக்குது அப்படின்னு சொல்லுவாங்க அவங்களே. ஆனால் மற்றவங்களுக்கு கூட இருப்பாங்க, அவங்களுக்கு தெரியாது. ஏன்னா அது உபய ராசி, காற்று ராசி, அவங்களுக்கு வந்து எல்லாமே தெரியும். அந்த இந்த அவங்க வந்து வெளிநாடு ஃபாரின் ஃப்ளைட்டில் போகிறதுக்கே அவங்களுக்கு ரொம்ப ஆசை ஆசை வரும், எண்ணங்கள் உருவாகும் அவங்களுக்கு. வெளிநாடு போகணும், ஒரு தடவை ஏர்பிளான் போகணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் அவங்களுக்கு அந்த உபயராசிக்காரங்க வரும். அதில் பாருங்கள், செவ்வாயோட நட்சத்திரம், திருவாதிரை நட்சத்திரம், குருவோட நட்சத்திரம் இருக்கிறனால அவங்களுக்கு என்ன மனநிலையெல்லாம் வந்து எப்படின்னா அந்த அந்த மூணு நட்சத்திரம் இருந்து ஒரு கிரகம் திசை ஓட்டுனா என்ன, காலபுருஷனுக்கு மூணாம் இடமா வருது. அவங்க உங்கள் சாதகத்தில் லக்கணத்துக்கு அந்த இடத்துல இருந்து திசை ஓட்டும் போது எத்தனாம் இடமா வருது? காலபுருஷனுக்கு மூணாம் இடமா வருது, உங்கள் லக்கணத்துக்கு மூணாம் இடமா இருக்குது. அப்போ உங்கள் லக்கணத்துக்கு வந்து அது எத்தனை என்ன எத்தனை இடமா வருதோ அதுதானங்க பலனே வரும்.
காலப்புருஷனுக்கு மூணாம் இடம். அப்போ சரம் சிரம் உபயம். அப்போ உபயத்தில் இருக்கிறவங்க தான் எல்லாமே தெரியுங்க, மைண்டில் எல்லாம் தெரியும். ஒரு குடும்பத்தில் பத்து பேர் இருக்காங்க, ஒரு ரெண்டு பேர் இருக்கிறாங்க, இல்லை இப்போலாம் தனித்தனி குடும்பம், அவங்கவுங்க தனித்தனியாக வசிக்கிறாங்க. என்ன குடும்பத்தில் நடக்குது, யார் என்ன பேசுகிறீங்க, என்ன நடக்க போகுதுன்னு எல்லாமே அவங்க சொல்லுவாங்க. ஆனால் அவ்வளோ சீக்கிரம் அவங்க சொல்ல முடியாது, மனசில் வச்சுக்குவாங்க. சரராசிக்காரங்க டக்கு புக்குன்னு போட்டு உடச்சிருவாங்க. சிரராசிக்காரங்களுக்கும் அமைதியாக தான் இருப்பாங்க. ஆனால் காற்று ராசிக்காரங்க நேரம் பார்த்து சொல்லுவாங்க, நேரம் பார்த்து சொல்லுவாங்க. இப்போ நேரம் பார்த்து எப்படி சொல்லுவாங்கன்னா, கரெக்டான நேரத்தில் சொல்லி அதை பயன்படுத்தி அவங்க குடும்பத்துக்கும் சரி அவங்களுக்கும் சரி ஒரு நல்லது நடக்கிற மாதிரி பண்ணிடுவாங்க. இதுதான் சரம் சிரம் உபயம். நாலு ராசி, அது உபய ராசி பாருங்களேன். உபய ராசிக்காரங்களாம் வந்து எப்படின்னா கொஞ்சம் மனைவிகிட்ட நண்பர் கூட்டாளியில் கொஞ்சம் பணிஞ்சு அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதை நீங்கள் பொறுமையாக கேட்டு போனீங்கன்னா கண்டிப்பாக வாழ்க்கையில் ஜெயிக்கலாம். உபயராசிக்காரங்க யாருமே ஏன்னா இதில் ஏன் என்ன இவ்வளோ விளக்கம் சொல்கிறேன் அப்படின்னா, சரத்துக்கு ரெண்டேழு பாதகம் பதினொன்று மாரகாதிபதியாக வரும். என்னங்க, சிரத்துக்கு ரெண்டேழு பாதகம் ஒம்பது மாரகாதிபதியாக வரும். உபயத்துக்கு ஏழு பதினொன்று பாதகம் ஏழு மாரகம். நண்பர் கூட்டாளி மனைவினாலேயே உங்களுக்கு மாரகத்தை குறிக்கக்கூடிய வாய்ப்பெல்லாம் இருக்குது. அதனால் வந்து உங்கள் ராசி ஏதோ உங்கள் லக்கணம் ஏதோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் காலபுருஷ தத்துவப்படி மனைவிகிட்ட எப்படி நடந்துக்கணும், நண்பர் கூட்டாளிகிட்ட எப்படி நடந்துக்கணும், ஃபைனான்ஸ் பார்ட்னர்கிட்ட ஒரு பிஸ்னஸ் பண்ணுறோம், ஒரு ஒரு தொழில் பண்ணுறோம், அந்தந்த பார்ட்னர்கிட்ட நம்ம எப்படி நடந்துக்கணும், சரமாக சிரமாக உபயமாக உங்கள் லக்கணம், அந்த லக்கணத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் மூவ்மெண்ட் பண்ணிங்கன்னா நீங்கள் ஒரு பார்ட்னராக இருந்தாலும் சரி வாழ்க்கையில் ஜெயிக்கலாம். உங்களுக்கு சேரக்கூடிய ஃபண்டு, உங்களுக்கு சேரக்கூடிய அமௌண்ட்டு எல்லாமே நல்ல முறையில் வாங்கிட்டு நீங்கள் உங்கள் வீட்டுக்கு கொண்டு போகலாம். நம்ம அதில் வந்து தெரியாமல் கோவப்பட்டு டென்ஷன் ஆனோம்னா பாதியிலே நிப்பாட்டிடுவாங்க, பாதியிலே ஃப்ரெண்டுலாம் கட் ஆகும். மனைவியும் அதே மாதிரி. இன்றைக்கெல்லாம் கலியுகம், எல்லாமே பிரச்சனை சிக்கலான வாழ்க்கை போயிட்டுருக்கு. என்னங்க, அப்போ விட்டு கொடுத்து வாழ்த்தணும். மிதுன ராசிக்காரங்க எல்லாமே புரியும், அவங்களுக்கு எல்லாமே மைண்டில் இருக்கும், ஆள் மனசுலேயும் இருக்கும். ஆனால் இருந்தாலும் நான் என்னுடைய சொல்லக்கூடிய கடமை, என்னுடைய சேனலை, அதாவது என்னுடைய channel online astro Palani T V, என்னுடைய என்னுடைய வீடியோ மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், பெல் பட்டனை ஆன் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதாவது வந்து என்னோடய சாதகம் பார்க்கணும் விருப்பம் இருந்தால் என்னுடைய ஃபோன் நம்பர் தொண்ணூத்தஞ்சு பதினாலு எழுபத்தி ஏழு பத்து எழுபத்தி நாலு கான்டாக்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு சாதகம் உங்களுக்கு தெளிவாக சொல்கிறேன். வாழ்க வளமுடன்.